ஐயப்பனுக்கு மாலை அணிந்திருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமிகள் முதல்ல இந்த மாலை அணிந்த காலகட்டத்துல மலைக்கு செல்வதற்கு முன்னாடி ஒரு முறையாவது திருவண்ணாமலை கிரிவலம் சென்று விடுங்கள். ஒரு முறையாவது திருவண்ணாமலை கிரிவலம் சென்று விடுவது உங்களுடைய விரதத்தினுடைய பலனை மகத்தான வெற்றியை அடைய செய்யும். இது முதல் கோவில். இரண்டாவது விஷயம், ஆறுபடை வீட்டை எப்படியாவது தரிசனம் பண்ணிடுங்க. இந்த மாலை அணிந்திருக்க காலகட்டத்துல நீங்க மலைக்கு போகும்பொழுது சில ஆலயங்களை தரிசிக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா, அதுல இந்த ஆறுபடை வீடும் கட்டாயமா இருக்கணும் அப்படின்றதையும் முடிவு செய்துக்கோங்க. திருவண்ணாமலை 1, ஆறுபடை வீடு இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாகர்கோவில் மறக்காம போயிடணும். அந்த நாகர்கோவில்ல இருக்கக்கூடிய நாகரை நீங்கள் மறக்காம வழிபட்டீங்கன்னா உங்களுடைய ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்த பலன், இந்த ராகு கேதுவால தோஷம் ஏதாவது இருந்ததுன்னா அது முழுவதும் இந்த மூன்று ஆலயங்களை நீங்க வழிபட்டு பின் ஐயப்பனுடைய இடத்துல போய் நீங்க சரணாகதி அடைகிற பட்சத்துல அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால ஐயப்பனுக்கு மாலை அணிந்திருக்கக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், அதே போல ஐயப்ப சுவாமியை நீங்கள் தரிசனம் செய்வதற்கு முன்பு இந்த மூன்று ஆலயத்தையும் நாம கரெக்டா பின்பற்றினோம்னா வாழ்க்கையில நிச்சயமா நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அது நடக்கிறத கண்கூடா பார்ப்பீங்க. அடுத்த வருடம் ஐயப்ப சுவாமி நம்மளை அழைக்கிறதுக்கு காத்திருப்பார் அடுத்தடுத்து. அதுல குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, நிச்சயமா 27 நாளோ 43 நாளோ இருப்பவர்களுக்கு மட்டுமே இதற்குரிய பூரண பலன் நிச்சயமாக உண்டு. அப்போதான் நம்மளுடைய உடம்புலையும் அதற்கான மாற்றங்கள் ஏற்படும். எனக்கு காலங்கள் இல்லை, சூழல்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாம எதிர்பார்த்த பலனை உடலிலும் மனசிலும் ஏற்படுத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால ஐயப்ப சுவாமிக்கு விரதம் அணிந்திருக்கும் பொழுது அமைதி முக்கியம், உணவு கட்டுப்பாடு அவசியம். தூக்கத்தின் போது நமக்கு சுகங்கள் என்பது என்ன பண்ணக்கூடாதுன்னா தேடக்கூடாது, நாக்கிற்கு சுவை தேடக்கூடாது. இப்படி இது எல்லாமே சுவாமிக்காக நீங்க பண்ணல, உங்க உடம்ப நீங்க புதுப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இப்ப நீங்க நார்மலா ஒரு மருத்துவரை அணுகும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்புல நோய் இருந்ததுன்னா நீங்க பத்தியம் இருக்கணும், உப்பு புளி காரம் எதுவும் அதிகமா எடுத்துக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா இது உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது. அதே விஷயத்தை தான் நம்ம விரத காலத்துல பண்றோம். இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய சபரிமலை இந்த பயணமும் சரி, உங்களுடைய விரதமும் சரி, பூரண பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.